வணக்கம். உலகம் முழுக்க காற்று மாசுபாடு அதிகரிச்சுட்டே வருது. மாசுபட்ட காற்றை உள்ளிழுக்கும் போது நமக்கு நுரையீரல் ஆரோக்கியத்தை இழக்குது. மாசுபாடு மிக்க காற்று சுவாச மண்டலத்தில் நுழைந்து பல்வேறு சுவாச பிரச்சனைகளை ஏற்படுத்துது. இதன் விளைவாக ஆஸ்துமா, மூச்சுக்குழாய் அலர்ஜி, அப்புறம் நுரையீரல் புற்றுநோய் போன்ற பாதிப்புகள் ஏற்படுது. நுரையீரலில் இருக்கிற நச்சினை போக்கி அதன் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிற ஒன்பது பானங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று, மஞ்சள் மிளகு பால். கொஞ்சம் மஞ்சள் கிழங்கு துண்டை பொடியாக நசுக்கி எடுத்துக்கணும். அதனுடன் ஒரு தேக்கரண்டி மிளகு, ஒரு கிராம்பு ஆகியவற்றையும் பொடிச்சு பாலை காய்ச்சி அதனுடன் மிளகு கிராம்பு கலந்த மஞ்சள் பொடியை ஒரு ஸ்பூன் சேர்த்து கொதிக்க வைக்கணும். பால் காய்ந்து பொன்னிறமாக மாறியவுடன் இறக்கி வெதுவெதுப்பாக குடிக்கணும். இது நுரையீரலில் இருக்கிற சளியை போக்குது. மஞ்சள் நுரையீரலில் இருக்கிற தொற்றுக்களை நீக்குது. இரண்டு, அதிமதுரம் தேநீர். அரை தேக்கரண்டி அதிமதுரத்தை தேயிலை தூளோடு சேர்ந்து தேநீராக காய்ச்சி குணமாகிற வரைக்கும் தினசரி குடிச்சிட்டு வரலாம். அதிமதுரம் ஆயுர்வேதத்தில் நுரையீரலை மேம்படுத்தும் மருத்துவ குணங்களை கொண்டிருக்கு. இது நுரையீரலிருந்து சளியை முற்றிலுமாக அகற்றி சுவாசத்தை மேம்படுத்துது. மூன்று, துளசி மூலிகை பானம். துளசி, இஞ்சி, கிராம்பு மூன்றையும் சம அளவில் ஒரு தேக்கரண்டி அளவுக்கு எடுத்து அதை நல்லா இடிச்சிட்டு சுடுதண்ணீரில் இட்டு காய்ச்சி அதை தினசரி குடிச்சிட்டு வரலாம். இந்த துளசி பானம் நுரையீரலில் இருக்கிற நச்சுத்தன்மையை வெளியேற்றும். இந்த மூலிகை பானம் குளிர்காலத்தில் நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். தனியாக குடிக்க முடியாதவங்க கொஞ்சமாக தேன் கலந்து குடிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தேங்காய்பால். தேங்காய்பால் நுரையீரல் அலர்ஜியை குணமாக்க உதவி செய்கிறதோடு இல்லாமல் குடலில் இருக்கிற அலர்ஜியையும் மேம்படுத்த உதவுது. சுவாசம் இயல்பாக இருக்க தேங்காய்பால் நல்லா பலனளிக்கும். தேங்காய்பாலோட நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு, வெல்லம் சேர்த்து குடிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாவது க்ரீன் டீ. க்ரீன் டீயில் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குது. இது நுரையீரல் இருக்கிற வீக்கத்தை குறைக்குது. தினசரி க்ரீன் டீ குடிக்கிறவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகி சுவாச மண்டலத்தை இது பாதுகாக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை இஞ்சி சாறு. வெது வெதுப்பான தண்ணீரில் ஒரு தேக்கரண்டி அளவுக்கு எலுமிச்சை சாரோடு கால் தேக்கரண்டி இஞ்சி சாறையும் தேனோடு சேர்த்து கலந்து தினமும் காலையில் குடிச்சிட்டு வந்தோம்னா எலுமிச்சை இஞ்சி சாறு சுவாச மண்டலத்தை சுத்தப்படுத்துறதுக்கும் நுரையீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கும் உதவும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கேரட் சாறு. கேரட் சாறில் நிறைய வைட்டமின்கள் மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் இருக்குது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தி சுவாச கோளாறுகள் ஏற்படாமல் பார்க்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எட்டாவது சுக்கு மிளகு தேநீர். சுக்கையும் மிளகையும் சம அளவில் இடித்து ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து வெந்நீரில் கரைச்சி அதனுடன் பனங்கற்கண்டையும் சேர்த்து குடிச்சிட்டு வந்தோன்னா இருமல் தொல்லை நீங்கி இயல்பான சுவாசம் கிடைக்கும். ஒன்பதாவது ஆடாத்தொடை இலை கஷாயம். கைப்பிடி அளவு ஆடாத்தொடை இலையை எடுத்து வெந்நீரில் இட்டு கஷாயமாக காய்ச்சி வடிச்சுக்கணும். ஐம்பது மில்லி கஷாயத்தில் ஒரு தேக்கரண்டி பனை வெல்லம் சேர்த்து காலை மே மாலை இருவேளையும் பருகணும்னா நுரையீரல் விரைவாக மேம்படும். சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்க, நாள்பட்ட சளி இருமல் பிரச்சனை இருக்கிறவங்க அனைத்து அனைவருக்குமே இது மிகச்சிறந்த நிவாரணியாக இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருவரின் தனிப்பட்ட உடல் நலம் சார்ந்தது. ஒரு சிலருக்கு ஒரு சில உடல் நலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க ம ஒரு இதை தவிர்த்துட்டு இன்னொரு இதை முயற்சி செய்கிறது நல்லது. இதில் எல்லாத்தையுமே நம்ம குடிக்கலை அப்படின்னாலும் கூட நமக்கு என்ன ஈஸியாக இருக்கும், நம்ம என்ன ஞாபகத்துக்கு வருதோ அதைவாவது நம்ம அன்றாடம் வாழ்க்கையில் எடுத்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. Thank you.